விரைவு ரயில்களுக்கு பதிலாக இனி நவீன தேஜஸ் வகை ரயில்கள் மட்டுமே இயக்கப்படும். ஐநூறு தேஜஸ் ரயில்களை விரைவாக தயாரிக்கும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. விரைவு ரயிலுக்கு பதிலாக ஐநூறு நவீன தேஜஸ் வகை ரயில்களை அடுத்த ஆண்டு அறிமுகப்படுத்த ரயில்வே வாரியம் திட்டமிட்டுள்ளது. முதலாவது நவீன தேஜஸ் ரயில் டெல்லி ஆனந்த் விஹார் முனையத்திலிருந்து பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி இயக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இயக்கப்பட்டு வந்த அகர்தலா டெல்லி ராஜ்தானி விரைவு ரயிலுக்கு பதிலாக இந்த தேஜஸ் ரயில் இயக்கப்படுகிறது. நீண்ட தூரம் செல்லும் விரைவு ரயில்களுக்கு பதிலாக நவீன தேஜஸ் ரக ரயில்களை இயக்க ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் ஐநூறு தேஜஸ் ரயில்களை விரைவாக தயாரிக்கும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. அகர்தலா ராஜ்தானி சிறப்பு ரயில் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட சிறப்பு தேஜஸ் ஸ்லீப்பர் வகை பயிற்சியாளர்களுடன் இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சகம் சமீபத்தில் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அகர்தலா ராஜ்தானி சிறப்பு ரயில் பிப்ரவரி மாதம் பதினைந்து முதல் சிறப்பு தேஜஸ் வகை ஸ்லீப்பர் பயிற்சியாளர்களுடன் இயக்கப்பட்டு வருகின்றன. இது தேசிய மூலதனத்துடன் நம் தயாரிப்பில் மிக சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்டு வரும் இந்த ரயில்கள் மக்களின் பயண அனுபவத்தில் சிறந்ததை வழங்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்த நவீன தேஜஸ் ஸ்லீப்பர் வகை ரயிலை நீண்ட தூர பயணத்திற்காக அறிமுகப்படுத்தியதன் மூலம் இந்திய ரயில்வே பயணிகளுக்கான பயண அனுபவத்தில் ஒரு முன் உதாரணமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது எந்தவிதமான ஐயமும் இல்லை என்று ரயில்வே தனது அறிவிப்பில் கூறியுள்ளது. இந்நிலையில் நீண்ட தூரம் பயணம் செய்யும் பிரீமியர் தேஜஸ் ரயில்களில் ஐநூறு பெட்டிகளை குளிர்சாதன படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளாக அடுத்த ஆண்டில் படிப்படியாக மாற்ற திட்டமிட்டுள்ளதாக இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.